அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு அற்புதமான தீப வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். மறுபடியும் மறுபடியும் தங்கம் வாங்குகின்ற யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய தீப வழிபாட்டு முறை. அதற்கு முன்பாக பார்த்திங்கன்னா, சமீபத்தில் 12ஆம் தேதி நடந்த ஒரு கோரமான ஒரு விபத்து, 242 பேர் இறந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை கேள்விப்படும்போது எல்லாருடைய கண்களிலேயும் நிச்சயமாக கண்ணீர் வரும். அத்தனை பேரும் இறந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தமே இல்லாத ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டலில் இடித்து அதில் இருக்கக்கூடிய அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டும் சில பேர் இறந்ததாக நமக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் நாம் பார்க்கும்போது ரொம்பவே இந்த நாட்டில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே சண்டைகள் நடக்குது. இந்த மாதிரியான ஒரு கோர விபத்துகள்லாம் நடக்குது. இதெல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நமக்குள்ள கேள்விகள் எழலாம். இறைவனை தினந்தோறும் வணங்குகின்ற சமயத்தில் நாம் நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிப்போம். ஆனால் அதோடு சேர்ந்து இந்த உலகமும் நல்லா இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு சொல்லுவாங்க. உலகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் தினம்தோறும் தீபம் ஏற்றி வேண்டுகின்ற சமயத்தில் இந்த உலகம் சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே வேண்டிக்கோங்க. நம்ம எல்லாருடைய வேண்டுதல் ஏதோ ஒரு மூலையில் ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னா இந்த பிரார்த்தனைகள் அந்த கெட்டது நடக்க விடாமல் தவிர்க்கும். அந்த புண்ணியம் நம்மை வந்து சேரும். நம்முடைய சேனல் மூலமாக நான் சொல்வது அதுதான். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, பொய் என்பதை நாம் பேசக்கூடாது. இப்போ நாம் மறுபடியும் மறுபடியும் தங்கம் வாங்குகின்ற யோகம் வேணும் அப்படின்னு பூஜை பண்ணும்போது அந்த பூஜையை பண்ணிட்டு தீபத்தை ஏற்றிட்டு நாம் பொய் பேசணும் அப்படின்னா நிச்சயமாக நாம் ஏற்றின தீபத்தினுடைய பலன் நமக்கு வராது. பொய் பேசினாலே அந்த வீட்டில் லக்ஷ்மி என்பது இருக்க மாட்டாங்க. பொய் என்பது பேசக்கூடாது. உண்மையை மட்டும்தான் பேசணும். உண்மையை பேசுவது அப்படின்னா என்ன அப்படின்னா, மனதில் ஒன்று வைத்து கொண்டு வெளியில் நாம் அந்த உள்ள நாம் என்ன வச்சிட்ருக்கிறோமோ அதை சொல்லாமல் வெளியில் வேற சொல்வது, இதுவும் சத்தியம் அற்ற செயல். நாம் மனதில் என்ன நினைக்கின்றோமோ அதை நாம் சொல்ல வேண்டும். அப்போ மனதில் நல்லதை மட்டுமே நாம் நினைக்க வேண்டும். அப்போ அந்த மாதிரியான எண்ணங்கள் நமக்கு எப்பொழுது வரும் அப்படின்னா, இறைவனை தினம்தோறும் வழிபாடு செய்ய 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 அந்த இறைவன் நம்முடைய மனதிற்குள் குடிகொண்டு நமக்கு நல்ல எண்ணங்களை அவர் தருவார். அதனால் பொய் சொல்லாமல் இருக்கணும். நல்ல எண்ணங்கள் நமக்கு உதயமாகணும். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த வீட்டில் நிச்சயமாக லக்ஷ்மி கடாட்சம் என்பது ஏற்பட்டே தீரும். நாமளும் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கணும். ஏன்னா நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கை நம்முடையது மட்டும் கிடையாது. நாம் சுற்றுப்பக்கம் இருக்கக்கூடிய எல்லாரையும் நாம் சார்ந்து தான் இருக்கின்றோம். இப்போ வந்து ஒரு ஸ்கூலில் படிக்கிறோம், ஒரு காலேஜில் படிக்கிறோம் அப்படின்னா அது நம்முடைய வாழ்க்கையாகாது. அந்த ஸ்கூல் யாரோ கட்டியிருப்பாங்க, அதை வந்து யாரோ டெவலப் பண்ணியிருப்பாங்க, அங்கே வந்து பாடம் சொல்கிறவங்க ஒருத்தராக இருப்பாங்க. இப்படி எல்லாத்தையும் சார்ந்து தான் நாம் வந்து வாழறோம். அப்படி இருக்கும்போது நாம் உண்மையை பேச வேண்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு வரணும். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து நாம் வரவழைத்து கொள்ள வேண்டும். சத்தியத்தை மட்டுமே பேச வேண்டும். நாம் செய்கின்ற பூஜைகள் நமக்கு பலனை தரணும் அப்படின்னா நிச்சயமாக நாம் உண்மையானவர்களாக இருந்தால் மட்டுமே அந்த பூஜைகள் நமக்கு உடனடியாக பலனை தரும். நான் உண்மையாக தான் இருக்கிறேன், சத்தியமாக தான் இருக்கிறேன், இருந்தாலும் எனக்கு பலன் தரலை அப்படின்னா அதற்கு நம்முடைய கர்ம வினை கூட காரணமாக இருக்கலாம். அதையும் நாம் வந்து தெய்வத்தை நாடி தெய்வத்திற்கு பூஜை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்ளலாம். எது எப்படியாக இருந்தாலும் எல்லாத்திற்கும் ஒரே வழி தெய்வ நம்பிக்கை மட்டும்தான். இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது தங்கம் சேர வேண்டும், இதற்கு வந்து ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து 6 வகையான எண்ணெயை கொண்டு தீபத்தை ஏற்றுகின்ற போது மறுபடியும் மறுபடியும் தங்கம் வாங்குகின்ற அந்த யோகம் ஏற்படும். ஒரு 2 சகோதரிகள் தொடர்ந்து ஜாஸ்மின் ஆயில் அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, அது எங்கே போச்சுன்னு தெரியல, அந்த வீடியோ சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றின பதிவு தான். அடுத்து மற்றொரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க, எலுமிச்சம் எண்ணெயை பற்றியும் சம்பங்கி எண்ணெயை பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க அப்படின்னு. நிறைய வீடியோக்கள் நான் வந்து போட்டிருக்கிறேன், எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இருந்த போதிலும் அதெல்லாம் நான் பார்த்து தேடி உங்களுக்கு வீடியோக்களாக கொடுக்குறேன். இப்போது இந்த பதிவில் 6 வெள்ளிக்கிழமை, அது எந்த வெள்ளிக்கிழமை வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அந்த ஒரு வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு சுபமுகூர்த்த நாளாக இருந்தால் பார்த்துக்கங்க, அந்த மாதிரி பார்த்துக்கங்க. 6 வெள்ளிக்கிழமை வந்து இந்த தீபத்தை ஏற்றணும். இதற்கு தேவையான எண்ணெய்கள் என்ன அப்படின்னா, இலுப்ப எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், அடுத்து வந்து தேங்காய் எண்ணெய், சம்பங்கி எண்ணெய், ஜாஸ்மின் எண்ணெய், அதாவது மல்லிகைப்பூ எண்ணெயும் சம்பங்கி எண்ணெய். இப்படி இந்த 6 வகையான எண்ணெயை வந்து நாம் சரிபாதியாக எடுத்து நாம் ஒரு கண்டெய்னரில் போட்டு கலக்கியும் வச்சுக்கலாம், அல்லது தனித்தனியாக கூட நாம் வச்சுக்கலாம். தனித்தனியாக வச்சோன்னா கொஞ்சம் கஷ்டம், எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி வச்சுக்கோங்க. வீட்டினுடைய நிலை வாசலில் வந்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. மாலை நேரத்தில் ஏற்றுவது சிறந்தது. முடியாதவர்கள் காலை நேரம் கூட இந்த தீபம் ஏற்றலாம். எந்த தீபமாக இருந்தாலும் அரை மணி நேரத்திற்கு மேற்பட்டு அந்த தீபம் என்பது எரிய வேண்டும். நிலைவாசலில் நீங்கள் வந்து அகலில் கூட ஏற்றலாம். ஆனால் அந்த செப்பு விளக்கு இருக்கு இல்லையா, அதில் ஏற்றும் போது கூடுதல் பலன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அகல்ல கூட வந்து நிலைவாசலில் ஏற்றலாம். இந்த மாதிரி நாம் ஏற்றும் போது மறுபடியும் மறுபடியும் தங்கம் வாங்குகின்ற யோகம் என்பது நிச்சயமாக நமக்கு ஏற்படும். இந்த தீபத்தை எத்தனை நாட்கள் நாம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா, எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் ஒரு முறை தீபம் ஏற்றி நாம் வேண்டிட்டோம் அப்படின்னா 1 கோடி ரூபாய் நமக்கு வராது. மறுபடியும் மறுபடியும் செய்யும்போது மட்டும்தான் நிச்சயமாக அந்த ஒரு தீபம் ஏற்றின பலன் என்பது கிடைக்கும். அதனால் தொடர்ந்து 48 நாட்கள் இந்த தீபத்தை வந்து நிலைவாசலில் ஏற்றுங்க. பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் 4 நாட்களை தவிர்த்து 5வது நாளிலிருந்து இந்த தீபத்தை நாம் வந்து தொடரலாம். ஊருக்கு போகிறோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். இலுப்பை எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், சம்பங்கி எண்ணெய், ஜாஸ்மின் எண்ணெய். இதில் நிறைய பேர் கேட்டது என்ன அப்படின்னா, இந்த சம்பங்கி எண்ணெயும் ஜாஸ்மின் எண்ணெயும் கடையில் நிறைய அதிக ரேட்டாக இருக்குது, எங்களால் வாங்க முடியல, அது எங்கே இருக்குதுன்னு தெரியல, இப்படி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்பேற்பட்டவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. அதில் சம்பங்கி மலர்களை போட்டு கொஞ்சம் நேரம் ஸ்டவ்வில் வைங்க. அதனுடைய அந்த எசன்ஸ் எல்லாம் இதில் இறங்கியிருக்கும். அப்படியும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் அந்த சம்பங்கியினுடைய அந்த எக்ஸ்ட்ராக்டை எடுத்து வந்து செய்வாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தும் போது ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லைன்னா இதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி தான் ஜாஸ்மின் எண்ணெயும் அந்த மாதிரியும் நீங்கள் அதை அந்த ஜாஸ்மின் எண்ணெய் மல்லிகை பூவை கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயில் விட்டு கொஞ்சம் வந்து அதை சூடுபடுத்தி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னாலும் அந்த ஜாஸ்மின் ஆயில் ரெடி ஆகிடும். இப்படி நீங்கள் மாலை நேரத்துலேயோ காலையிலேயோ தீபம் ஏற்றும் போது மறுபடியும் மறுபடியும் தங்கம் சேருகின்ற அந்த வாய்ப்பு ஏற்படும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.